அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு வந்து எங்களுடைய காலை வேலையை தான் மே வீட்டு கிச்சனில் பார்க்க போறீங்க. வாங்க, நாங்கள் என்னென்ன வேலை செய்கிறோங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
நாங்கள் ஓம் சக்திக்கு மாலை போட்டு இது வந்து மூணாவது நாள். மூணாவது நாள் வந்துட்டு இங்கே கெழுவத்தூரில் எங்களோட Morning Routine தான் நீங்கள் பார்க்க போறீங்க. கீழே வந்துட்டு இந்த டைம் வந்துட்டு நாங்கள் எதுவுமே பண்ணல. அக்கா வந்துட்டு மேலேயே புது சமையலுக்கு தேவையான புது பாத்திரம் எல்லாம் மேலேயே வாங்கிட்டாங்க. அதனால நாங்கள் இப்போ மாலை போட்டதுலேருந்து சமையல் ஃபுல்லாகவே மேல் கிச்சனில் தான் வந்து செஞ்சிட்டு இருக்கோம்.
ஏன்னா கீழே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து நாங்கள் பழைய பாத்திரம் தான். அந்த பழைய பாத்திரத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னா மாலை போட்டால் அதில் வந்து சமைக்கக்கூடாது. மாலை போட்டதுனால வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே புது பாத்திரமாக வாங்கியிருக்கிறோம். புது பாத்திரம் வாங்கியிருக்கிறதுனால இப்போ நாங்கள் வந்து மேலேயே வச்சுட்டு எல்லாமே மாலை போட்ட அன்னையிலேருந்து பார்த்தீங்கன்னா கோயில் போகிற வரைக்கும் மேலே தான் சாப்பாடு சமையல் எல்லாமே மேலே தான் நாங்கள் வந்து சமைச்சு சாப்பிட்றோம். இப்போ எங்களுடைய காலை சாப்பாடு தான் பார்க்க போகிறீங்க. வாங்க நாங்கள் என்னென்ன செய்கிறோன்னு பார்க்கலாம்.
இப்போ வந்து என் சேனலுக்கு நான் ப்ரொமோட் பண்ணிக்கிறேன். நாங்கள் மாலை போட்டு ஒரு முதல் நாள் ரெண்டாவது நாள் வீடியோலாம் வந்துட்டு அமலா வில்லேஜ் ஃபுட் சேனலில் வருது, போயிட்டு பாருங்கள். இது மூணாவது நாள்
ஃபர்ஸ்ட் நாள் நாங்கள் மாலை போட்ட வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா அக்கா சேனலில் வரும்.
அக்கா சேனலில் வரும்.
அதில் நாங்கள் வந்து
ரெண்டாவது நாள் வந்து என்னோட சேனலில் வரும். ஆனால் பல அட்ராசிட்டிஸ்லாம் வந்துட்டு அக்கா ஏன் இன்னும் போடல, நானும் அவங்களும் பேசிட்டோம், என்ன இன்னும் போடல நீ அது எதுன்னு சொல்லி இன்னும் போடல.
மூணாவது
நாங்கள் அந்த வீடியோ எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறோம்.
நான் எடிட்டிங்கே பண்ணலை, இனிமேல் தான் பண்ணி போடுவேன்.
எடிட்டிங் பண்ணலையா? ஆனால் நல்லா இருக்கும் அந்த வீடியோனா,
ஃபர்ஸ்ட் நாள் நாங்கள் மாலை போட்டப்ப நாங்கள் வந்து அத்தா யாருமே வரல, நாங்கள் மட்டும் பிள்ளைங்களோட போனோமா. இது வந்து ஃபர்ஸ்ட் தடவை இந்த மாதிரி நாங்கள் வெளில போயிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணது.
ஜாலியாக இருந்தது. இன்னும் தனியாக போவோக்கா இது மாதிரி
எங்க போவோம்?
எங்கேயுமே நாங்கள் 3 பேர் பிள்ளைங்களை அழைச்சிட்டு போகிறப்ப அது ஒரு ஜாலியாக இருந்துச்சு.
இது மாதிரி எங்கேயாவது போகிறப்ப சொல்கிறேன்.
போயிட்டு நாங்கள் என்னென்ன பண்ணோம் எல்லாங்கிறது வந்து அக்காவோட சேனலில் போய் பாருங்கள், my country ஃபுட்ஸில். அதில் வந்து நாங்கள் பண்ண சேட்டை எல்லாம் இருக்கும். அது எடுக்கவே இல்லை நாங்கள்.
எல்லாமே சந்தோஷமா இருந்தது தான். ஆனால் பிள்ளைங்களுக்கு தான் கொஞ்சம் கருப்பாக இருந்தது.
ஆமாம்,
ஏன்னா எல்லாம் பார்க்குறதெல்லாம் நம்ம வாண்டுகள் கேட்டு நான் தடுத்ததுனால என் மேலே பலத்த கோபமாக இருந்தாங்க ஹரி. மற்ற வீடியோலாம் ஜாலியாக போயிட்டு வந்தோம்.
சாமி ரூமில் வந்து அலங்காரம்லாம் பண்ணி முடிச்சிட்டோம். இப்போ வந்து விளக்கு ஏற்ற போகிறோம்.
நாங்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா காலையில் எழுந்திரிச்சு குளிச்சுட்டு இப்போ சாமி கும்பிட போகிறோம். அக்கா வந்து விளக்கேற்றிட்டு இருக்காங்க.
நாளைக்கு வைக்கலையில போட்டு
வச்சுட்டேன் விளக்கு
சாமிக்கு வச்சு சாமி கும்பிட்டதெல்லாம் இப்போ வந்து ஆள் கொஞ்சமாக சாப்பிட போகிறோம்.
பொரி, அவல், வாழைப்பழம் இது வந்து நாங்கள் 4 பேர் வந்து ஆளுக்கு கொஞ்சமாக சாப்பிடணும்.
ஆமாம்.
ஒரு பழம் மிச்சம் இருக்கு, அது யாருக்கு?
நான் நாலா வைக்கக்கூடாதுன்னா 5 பழமா வச்சேன். எப்பொழுதும் 3 பழம் வைப்போம். அமலா வந்ததுனால 5 பழமா வச்சேன் இன்னைக்கு.
இன்னைக்கு நாங்கள் காலையில் வந்து என்ன செய்ய போகிறோன்னா, இட்லி, தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி, அப்புறம் வந்து ஓட்ஸ் உப்புமா, புடலங்காய் பொரியல், இதெல்லாம் தான் இன்றைக்கி நாங்கள் காலைல வந்து செய்ய போகிறோம். நான் வந்து இட்லி ஊற்றுறதுக்கு வந்து இப்போ நான் ரெடி பண்ண போகிறேன். அக்கா வந்து பார்த்தீங்கன்னா புடலங்காய் பொரியல் செய்கிறதுக்கு கட் பண்ணிட்டு இருக்காங்க காயெல்லாம்.
வெங்காயம் புடலங்காவெல்லாம் கட் பண்ணிட்டு இருக்கிறோம். அடிக்கடி வந்து எந்த பாத்திரத்தில் வந்து நம்ம கவிச்சு புழங்காம வச்சிருக்கிறோமோ அந்த பாத்திரத்தை வந்து நம்ம வந்து சாமி கும்பிட்றப்ப இட்லி ஊத்துறதுக்கு வந்து நம்ம எடுத்துக்கலாம். இட்லி பானையில வந்து நம்ம இட்லி மட்டும்தான் ஊற்றுறோம். அதில் வந்து நம்ம எந்த ஒரு கவுச்சியும் நம்ம வந்து இது இப்போ இதில் வந்து நம்ம எடுக்கிறது கிடையாது. அதனால அப்பப்போ இட்லி ஊற்றிட்டு திரும்ப நம்ம கழுவி கவுத்துறோம். அதனால இப்போ வந்து நாங்கள் இட்லி பானை வந்து புதுசாக வாங்கல, இந்த இட்லி பானையே வச்சுக்கலாம் அப்படின்னு குருசாமி சொன்னாங்க. அதனால இந்த இட்லி பானையே நாங்கள் வந்து இப்போ இட்லி ஊற்ற போகிறோம்.
நான் இட்லி ஊத்துறக்கா.
ஊற்ற
நான் என்ன பண்ணட்டும்?
நீ தேங்காய் திருவிடு.
பூ கட்ட சொன்னீங்களே, பூ கட்ட வேணாமா?
பூ வந்து நம்ம இப்போ மத்தியானத்துக்கு வந்து சாமிக்கு வர சமைக்கணும், எல்லா சாமிக்கு.
பூ கட்டணும்னு சொன்னாங்க அக்கா நைட்டு. சரி நம்ம அந்த வேலையை எடுத்துட்டு போய் நான் ஜம்முன்னு உட்காந்துடலான்னு பார்த்தா அதை
எங்களோட காலை டிஃபன் முடிஞ்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா மத்தியானத்துக்கு வந்து ஒரு 50 பேருக்கு வந்து நாங்கள் மத்தியானத்துக்கு வந்து சாப்பாடு செய்யணும். அதனால வந்து இப்போ சீக்கிரமாக வந்து காலை டிஃபன் முடிச்சாதான் மத்தியானம் சாப்பாடு ரெடி பண்ணுறது கரெக்டாக இருக்கும். இன்றைக்கி வந்து கன்னி பூஜை, அதனால எல்லாம் ஸ்பீடாக வேலை பார்த்துட்டு இருக்கிறோம்.
வேணாம்னு சொல்லிட்டு
எங்க சித்தி காட்டுங்க.
தேங்காய் முளைச்சிருந்தது.
அது டேஸ்ட் இருக்காதாம்ல.
வச்சிருந்துருக்காரு. ஓஹோ, அந்த இதுதான் அது.
அந்த பூ தான் டேஸ்ட் இருக்கும், அது டேஸ்ட் இருக்காது.
ஓ ம்
அம்மாக்கா, இது இங்க இருந்தா இதுக்குள்ள தேங்காய் பூ இருக்கும்.
ம் ஆமாம், அது வரல.
ஆமாக்கா.
போக்கா அந்த பக்கம். இல்லை, ஒரு தேங்காவா ரெண்டு தேங்காவா?
ரெண்டு தேங்காய் திருவு, அந்த வெங்காயத்தையும் வெட்டிடுறியா?
ஆ வெட்டிடுறேன்.
மாவு வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் நேற்றே வந்து அரைச்சி வச்சிட்டோம். அந்த இருக்கு பாருங்க பெரிய அண்டா, அதில் வந்து ஃபுல்லாக அரைச்சி வச்சுட்டோம் நாங்கள். ஏன்னா வந்து நாங்கள் டெய்லி வந்து நம்ம வந்து டிஃபன் செஞ்சு தான் சாப்பிட போகிறோம். அதனால வந்து பிள்ளைங்களும் வந்து பார்த்தீங்கன்னா இட்லி தோசைலாம் சாப்பிட்டுக்குவாங்க. அதனால மாவு வந்து நேற்றே ஃபுல்லாக அரைச்சி வச்சிட்டோம். இப்போ நான் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இட்லி ஊற்றிக்க போகிறேன்.
அக்காலாம் வந்துட்டு இட்லி ஊற்றிட்டு சட்னிங்கெல்லாம் ரெடி பண்ணுறாங்க. நான் தேங்காய் சட்னிக்கு வந்துட்டு தேங்காய் திருவிட்டு இருக்கேன்.
அக்கா, உங்களுக்கு வீடியோ இருக்கு தெரியுமா?
அக்கா அப்புறம் நேற்று படமாக்க போயிருந்தோம்னா கடை சொல்லுது, வாங்க போட்டோ எடுப்போம், போட்டோ எடுப்போன்ட்டு போட்டோ எடுக்கிறோம்.
ம் ம் ம்
நீ உங்களை எப்போ பார்த்தாலும் தான் உங்க மூஞ்சி தான் வீடியோல வருது. அந்த அதையெல்லாம் எடுங்க, அந்த இது வச்சிருந்தாங்க இயேசு அந்த இது, அதை எடுக்க சொல்லுதுக்கா அப்படி சொல்லி.
ம் ம் ம்
சித்தி ஏன் தேங்காய் திருவாம உட்காந்துருக்கீங்க?
சித்திக்கு வந்துட்டு கையில பலமா அடிபட்டுருக்கு, அதனால எந்த வேலையும் செய்யக்கூடாதுன்னு அக்கா சொல்லிட்டாங்க.
எங்க காட்டுங்க அந்த புண்ணை.
ரெஸ்ட்ல இருக்கு.
சரி காட்டுங்க சித்தி.
பாரு பாப்பா, ரத்தம் வந்துச்சு பாப்பா, அந்த இது கிழிச்சிருச்சு பாப்பா.
பா 10 தையல் போடணும் போலயே சித்தி.
ஆமாப்பா. சரி அதனால ரெஸ்ட் எடுத்து அம்மாட்ட எல்லாம் சொல்லிட்டு வந்து ரெஸ்ட் எடுத்துக்கிறேன்.
வேலை செய்யாம ரெஸ்ட் எடுத்துக்கோமா.
சித்தி சீக்கிரம் ஆஸ்பத்திரிக்கு போறங்க, ரொம்ப சீரியஸ் ஆயிட போகுது.
ஆஸ்பத்திரிக்கு அழைச்சிட்டு போனா நல்லா இருக்கும். அப்ப ஆஸ்பத்திரி இருந்தோம்னா எல்லாரும் ஆறு.
எண்ணெய் சட்டி நல்லா சூடாச்சு. இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். முன்னாடி வந்து புடலங்காய் பொரியல் செய்ய போகிறோம். கடுகு சேர்த்துக்கலாம். அது கூட 2 பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கிறத சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை, மிளகா கரண்டி எடு. ஒரு கைப்பிடி அளவு வெங்காயம் சேர்த்துக்கலாம். காய் என்ன கம்மியாக வளர்க்குறதுன்னு பார்க்காதீங்க. காய் வந்து நாங்கள் எல்லாரும் சாப்பிட மாட்டோம். எங்கள் வீட்டுக்காரங்க எப்பொழுதும் காலையில் டிஃபன் சாப்பிட்டாலும் வந்து அவங்க வந்து காய் கொஞ்சம் சாப்பிடுவாங்க. அதுக்காக தான் கொஞ்சம் கட் பண்ணி பொரியல் பண்ணுறோம். இப்போ மத்தியானமும் எங்களுக்கு சமையல் வேலை இருக்கிறதுனால காய் நிறைய பொரியல் பண்ணோம்னா லேட்டாகும். அதனால அளவாக தான் பண்ணுறோம். ஏற்கனவே கட் பண்ணி வச்சிருக்கிற புடலங்காய் சேர்த்துக்கலாம்.
இட்லி வெந்துருச்சு, இப்போ எடுத்துக்கலாம்.
பாப்பா சித்தி வந்து தேங்காய் சட்னி அரைக்கிறேன்.
ம்
டேஸ்ட் நல்லா இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, சித்தி தான் செஞ்சாங்க சித்தி தான் செஞ்சாங்கன்னு சொல்லணும்.
சரி. ம்
நல்லா இல்லைன்னா கம்முன்னு சாப்பிட்டுட்டு எப்போ மாதிரி இல்ல நல்லா இல்லைன்னா எப்போ மாதிரி எந்திரிச்சு போயிடணும்.
நல்லா இல்லைனாலும் சித்தி தான் செஞ்சாங்க, சித்தி தான் செஞ்சாங்க.
நல்லா இருந்ததுன்னு வச்சுக்க சத்தமா சொல்லணும், சித்தி தான் செஞ்சாங்க சித்தி தான் செஞ்சாங்கன்னு. சரியா?
சரி சரி.
நல்லா இருந்தா சைலண்டா இருக்கணும், நல்லா இல்லைன்னா சித்தி தான் செஞ்சாங்க.
இல்ல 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 இல்ல, அது காமனா முடிச்சிடணும். எப்போ புடி மாமா வந்து நல்லா இல்லைன்னா இது எப்போ பார்த்தாலும் இப்படி தானே செய்யுங்க அப்படின்னு விட்டுருவாங்க.
இன்னைக்கு நீ கொஞ்சம் கருவேப்பிலை எல்லாம் சேர்க்குற, நாங்கள் கருவேப்பிலை சேர்க்க மாட்டோம்.
நைட்டு சட்னில நான் கொஞ்சம் இஞ்சி வச்சேன்.
நல்லா இருந்துச்சு நைட்டு. நைட்டு எடுத்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சோன்ட்டு மீதி சட்னியை
உப்பு கம்மி.
இந்த சட்னியை தானே அந்த அக்கா வச்சு நல்லா இருந்தா நல்லா இருந்தான்னு ஒரு தடவை சொல்லி சொல்லி கொஞ்சோண்டு கொடுத்துச்சு சுபஸ்ரீ அக்கா.
வச்சேன்னா
நல்லா இருக்கு, எப்படியா இருக்கு எப்படியா இருக்குன்னு போய் கேட்டுக்கிட்டு கிடந்தோம்.
சொல்லு என்னைய நான் சொல்றது.
நீங்களாம் வந்து சொல்ற மாதிரி என்ன வீடியோல வேலை செய்யற மாதிரியே காமிக்க மாட்டேது பாப்பா. அக்காவும் அக்காவும் ரெண்டு பேரும் செய்யற மாதிரி பாக்குறது. என்ன வீடியோவே எடுக்காம நீ போய் உட்காந்துருக்க.
சித்தி நீங்கள் போய் தேங்காய் மட்டும் தானே சித்தி திருவிட்டு உட்காந்துருக்கீங்க.
ரெண்டு தேங்காய் திருவுறதுக்கு 4 மூடி தேங்காய் திருவுனேன். வந்துட்டு பச்சை மிளகா எடுத்து வச்சிருக்கேன். அடுத்து கருவேப்பிலை உருவி இருக்கேன்.
அமலா தேங்காய் திருட்டு கருவேப்பிலை உருவிடுச்சு.
இப்ப அரைக்க போறேன்.
காட்டியாச்சு சித்தி.
அடுத்து அலசிட்டேன்.
பாருங்க அலசிருச்சு,
இந்த தேங்காய் வச்சுட்டேன். அடுத்து மிக்சி ஜாரில் போட்டு நான் அரைப்பேன்.
அரைக்கும்.
எவ்வளோ வேலை இருக்கு எனக்கு. அதையெல்லாம் காமிச்சாதானக்கா தெரியும் உங்களுக்கு.
ஆமாம் சித்தி.
அமலாவும் நல்லா வேலை செய்யுதுன்னு.
சித்திய காட்டு பாப்பா வேலை செய்யறத.
சித்தி காட்டுறேன் சித்தி.
சிம்மில் வச்சிருவா, தண்ணி வச்சிருக்காங்க அக்கா. மிக்சி
தேவதை சித்தி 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 தேவதை.
இந்த இம்பா இருக்கு பாரு.
சித்தி நான் சொல்லி பார்க்குறேன், சித்தின்னு சொன்னதுலேயே சொல்லி பார்க்குது. சித்தி சித்தின்னு.
புடலங்காய் நல்லா வெந்துருச்சு. அது கூட தேங்காய் பூ சேர்த்துருக்கிறேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். எல்லாம் நீட்டாக காமிக்க முடியலை, ஏன்னா அடுத்த சமையல் ஆரம்பிக்கணும். அதனால பாருங்க, ஒரு வெங்காயம் பூண்டை கூட நல்லா
சித்தி வேலை செய்கிறாங்க, வேலை செய்கிறாங்க.
வேலை செய்கிற வேலை மிக்சியில் வந்துட்டு தேங்காய் சட்னி அரைச்சிட்டு இருக்கேன்.
ஆ.
வந்து ஒரு ஈடு இட்லி எடுத்துட்டு இப்போ ரெண்டாவது ஈடு வந்து ஊற்றி வச்சிட்டு இருக்கேன்.
அதெல்லாம் கணக்கு கிடையாது. இட்லிலாம் ஊத்துறீங்க, ஒரு இடம் ரெண்டு இடம்லாம் எங்களுக்கு கணக்கு தேவை கிடையாதுப்பா.
புடலங்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. தக்காளி சட்னிக்கு வந்து தேவையான பொருளெல்லாம் எடுத்து வச்சுருக்கோம். எல்லாத்தையும் வதக்க போகிறோம். இதுவும் பார்த்தீங்கன்னா புதுசு தான். இது வாங்கினதுலேருந்து யூஸ் பண்ணலை. இப்போ தான் வந்து ஓம் சக்திக்கு மாலை போட்டதுனால எடுத்துருக்குறோம்.
இப்போ தண்ணி பாருங்க தேங்காய் சட்னிக்கு இன்னும் கொஞ்சம் சேர்க்கவா? போதுமா?
போதும் போதும், கொஞ்சம் போட்டு விட்டுருவோம்.
போதும். உப்பு போடல இன்னும். போட்டு விட்டுட்டா? உப்பு போட்டுட்டேன் தேங்காய் சட்னிக்கு.
அப்பா, செமையா இருக்கு சித்தி வாசம்.
நல்லா இருக்காப்பா? வாசமா இருக்கேன் பாருங்க.
ம்.
கிண்டு பொழுதே வாசமா இருக்கா?
சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியுது.
எப்படி ரெடி பண்ணி வச்சிருக்கோம் பார்த்தீங்களா இல்லையா?
சாப்பிட்டு பார்த்தா தானே தெரியும்ல.
கிண்டும் போதே வாசனை
ஏக்காக்கா வாசம் கிண்டும் பொழுதே வாசம் வருதா? நீங்க சொல்லுவீங்களா? பாப்பா
பாப்பாவை ஐஸ் வச்சு எடுத்துக்கிறேன்னு சொல்ல சொல்லி பாப்பா
பார்த்தீங்களா எப்படி ஆள் ரெடி பண்ணியிருக்க பார்த்தீங்களா இல்லையா? மாதிரி காய் பிரியாணி. ஆனால் வாசம் வந்துச்சா இல்லையா பாப்பா?
ஆ, அது உண்மையாக இருந்துச்சு.
கிண்டிட்டு இருக்குது செம்மையா. நானும் உண்மையை சொல்றியா பொய் சொல்றியா அப்படிங்கிற இல்ல, வாசம் வருது வாசம் வருதுன்னு.
விளக்கடியா நான்
சரிக்கா, எல்லா வேலையும் நான் பார்த்துட்டேன். சட்னி மட்டும் வதக்கி விட்டு வாங்க, நான் போய் உட்காருறேன்.
சரி, வெங்காயம் பூண்டு உரியாமலா
வெங்காயத்தை உரிக்கவா? அங்கே போய் தரவா?
எடுத்து போய் எல்லாம் சுத்தம் பண்ணி விட்டு இந்த இடத்த தேவையில்லாதெல்லாம் அங்கே பிள்ளைகள்கிட்ட கொடுத்து மேலே கொண்டு போயிட்டு கூட்டி விட்டுட்டு அவங்க சித்தப்பா வர சொல்லி பிள்ளைகளெல்லாம் வச்சுக்கிட்டு வெங்காயம் பூண்டு உரிச்சு இங்கே இருக்கும் பாரு,
ஆ ஆ ஆ ஆ வழக்க மாதிரி இருக்கா? இங்கே ரெண்டு.
பாருங்களேன் இருக்கும் பாரு. இல்லாட்டி அந்த இடத்துலயே விளக்கமா இருக்கும் பாரு. வெங்காயம் நல்லா உரிச்சாக்கா வெங்காயம் பூண்டு பருப்பு வேகம் போட்டு விட்டுடலாம்.
ம்.
அடுப்புல வந்து கலாவணம் தக்காளி சட்னிக்கு வந்து எல்லாம் வதக்கிட்டு இருக்கு. இந்த அடுப்புல வந்து ஓட்ஸு கிண்ட போகிறேன். இப்போ வந்து எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. கடுகு சேர்த்துக்கலாம். ஓட்ஸு உப்பு மாட்டம் சேர்ப்பறேன். அது கூட கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். வெங்காயம் பச்சை மிளகா இது சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். சேர்த்துக்கலாம்.
ஓட்ஸில் வந்து எல்லாருமே கஞ்சி தான் ஊற்றி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி உப்புமா செஞ்சு நம்ம தேங்காய் சட்னி கூட போட்டு சாப்பிட்டோம்னா செம்மையாக இருக்கும். வெங்காயம் பச்சை மிளகாவெல்லாம் இந்த அளவுக்கு வதங்கினது போதும். இதுக்குள்ளே வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம எந்த அளவுக்கு வந்து ஓட்ஸ் எடுக்கிறோமோ, ஒரு டம்ளர் ஓட்ஸ் எடுத்தோம்னா 2 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கணும். இப்போ நான் வந்து தண்ணி ஒரு அளவாக தான் ஊற்றுறேன். ஓட்ஸ் மட்டும் காமிக்கிறேன் உங்கள்கிட்ட.
கூட்டிட்டேன். வெங்காயம்லாம் இங்கே இருந்து எடுக்கணுமா இல்லை மேலே இருந்து எடுத்துக்கணுமா?
மேலே சின்ன வெங்காயம் இங்கே தானே இருக்கு. சின்ன வெங்காயம் பூண்டெல்லாம் பாருங்க, இந்த அளவுக்கு தண்ணி வச்சிருக்கேன். தண்ணி நல்லா கொதிக்கட்டும், மூடி வச்சிடலாம். பார்த்தீங்கன்னா நல்லா மாவு மாதிரி ஒரு சிலது இருக்கும், ஒரு சிலது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். இந்த ஓட்ஸ் பார்த்தீங்கன்னா உப்புமா செஞ்சோம்னா நல்லா ஒரு பொல பொலப்பாக இருக்கும். இது வந்து நம்மளுக்கு தேவையான அளவு எடுத்துக்கலாம். பாருங்க, நான் வந்து ஒரு டம்ளர் எடுத்துருக்கிறேன். தண்ணி நல்லா கொதிச்சுட்டு இருக்கு. இது வந்து எல்லாரும் சாப்பிட முடியாது. இது வந்து டேஸ்ட்டுக்காக சாப்பிட முடியாது. உடம்ப வெயிட்டு குறைக்கணும்னா சாப்பிடலாம்.
ஒன்றுமே இருக்காதுக்கா.
இது வந்து சொரைக்காய் விதை மாதிரி இருக்குல்ல,
அதான் பிள்ளைங்கெல்லாம் இதை வந்து அதிகமாக சாப்பிட மாட்டாங்க, யாருமே சாப்பிட மாட்டாங்க. எங்கள் வீட்டுக்காரவங்க மட்டும் தான் சாப்பிடுவாங்க. அதனால வந்து அளவாகவே போட்டிருக்கிறோம். இட்லி வேற ஊற்றி இருக்கிறோம். அதனால ஓட்ஸுக்கு வந்து அளவாகவே செஞ்சுருக்கிறோம். இது சாப்பிட்டு பாருங்க, டேஸ்ட் நல்லா இருந்துச்சுன்னா அடுத்த டைம் அதிகமாக செஞ்சுக்கலாம். ஏன்
கஞ்சி வச்சு உப்புமா.
எனக்கு பிடிக்காதுக்கா இது.
கஞ்சி வச்சா கொல கொலன்னு இருக்கு.
சித்தப்பா எல்லாரும் சொன்னாங்க. அதுதான் செஞ்சாங்களா?
பாருங்க, தண்ணி நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இப்போ ஓட்ஸை சேர்த்துக்கலாம். ஒரு டம்ளர் ஓட்ஸுக்கு வந்து 2 டம்ளர் வந்து தண்ணி சேர்த்துருக்குறேன்.
தாளிச்சிடுறாங்களாக்கா? தாளிச்சிருவீங்களாக்கா?
உப்புமா செய்கிறது மாதிரி.
உப்புமா மாதிரி செஞ்சிருவீங்க. ஓட்ஸ் உப்புமா.
வேலை செய்யலையா? வேலை செய்யலையா?
இதான் இப்போதான் கத்தி இந்த பாத்திரம்.
இங்கே காட்டுங்க இந்த கத்தி, இந்த பாத்திரம்.
இந்த கத்தி இந்த பாத்திரத்தை.
எப்பா எவ்வளோ பெரிய வேலை சித்தி உங்கள்கிட்ட கொடுத்துட்டாங்களே.
பாருங்க, ஓட்ஸ் உப்புமா ரெடி ஆயிடுச்சு. சூடாக இருக்கிறதுனால உங்களுக்கு லைட்டாக கொல கொலப்பாக தெரியும். ஆறிடுச்சுன்னா நல்லா ஒரு பொல பொலப்பாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு செமையாக இருக்கும். இதுக்கு வந்து தேங்காய் சட்னி ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள். ஒரு டைம் செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக இதை வந்து அதிகமாக விரும்பி சாப்பிடுவீங்க. அந்த அளவுக்கு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
ஏன்னா சட்னி அமலா அரைச்சிருக்கு.
தக்காளி சட்னிக்கு வந்து வதக்கி வச்சிருந்தோம், ஆறிடுச்சு. இப்போ நான் வந்து அரைக்க போகிறேன்.
அடுத்தது தக்காளி சட்னி தாளிக்க போகிறேன். பாருங்க, எண்ணெய் சூடாகி கடுகெல்லாம் போட்டுட்டா நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதெல்லாம் பொரிஞ்சிருச்சு. இப்போ சட்னியை சேர்த்துக்கலாம். சட்னியே ரெடி ஆயிடுச்சு, இட்லியே ரெடி ஆயிடுச்சு. இப்போ நாங்கள் எல்லாம் சாப்பிட போகிறோம்.
சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நாங்கள் வந்து சாப்பிட போகிறோம். இலையெல்லாம் பார்த்தீங்கன்னா கழுவிட்டேன்.
தக்காளி சட்னி இந்த இட்லி கிட்ட ஒன்று.
எங்கே அமலாவை காணோன்னு பார்க்காதீங்க. அமலா வந்து எப்பொழுதும் வந்து போன வருஷமும் மாலை போட்டிருக்கு, இந்த வருஷமும் மாலை போட்டிருக்கு. அது எப்பொழுதுமே வந்து காலையில் சாப்பிடாது, மத்தியானம் மட்டும்தான் சாப்பிடும் மாமா. நாங்கள் வந்து மாலை போட்டதுல வந்து நாங்கள் வந்து ரெண்டு வேளையும் டிஃபன் சாப்பிட்டுட்டு ஒரு வேளை சாப்பாடு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். அதனால வந்து நாங்கள் சாப்பிட்றோம். அமலா வந்து இப்போ மத்தியானம் தான் சாப்பிட போகுது. மாமாவா
வந்துட்டாங்களா?
யாருன்னு தெரியல, கதவு திறந்தாங்க.
சாப்பிடுங்க.
நாங்கள் எங்களுடைய காலை வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. காலையில டிஃபனை ரெடி பண்ணி இப்போ நாங்கள் எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்கிறோம்.
இன்னைக்கு காலையிலே வந்து நாங்கள் இட்லி அப்புறம் தேங்காய் சட்னி கார சட்னி வச்சு எல்லாரும் சாப்பிட்றாங்க. நான் வந்துட்டு காலையில மட்டும் சரி விரதமாக இருந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மதியம் நைட்டு சாப்பிட்டுக்குவேன். ஒரு வேளை மட்டும் சாப்பிடாம இருக்கேன். இதுதான் எங்களோட Morning Routine. இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்க,
ஷேர் பண்ணுங்க,
கமெண்ட் பண்ணுங்க,
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க.
கலா சொன்னது மாதிரியே செஞ்சுருங்க.
கலா சொன்னது மாதிரியே செஞ்சிடுங்க.